உலகெங்கிலும் பரவி வாழும் தாய் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் நாச்சியார் பண்ணை சிவகங்கையிலிருந்து குகன்மூர்த்தி. என் கையில் இருக்கிறது பனை விதைகள். இந்த பனை விதைகள் பழுத்து விழுகிற பருவகாலம் இது. நம்ம இருக்கிற இடம் பரமத்தி வேலூர். பரமத்தி பரமத்தி அருகில ஒரு கிராமம். பரமத்திங்கிறது நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கு. எப்பொழுதுமே நாச்சியார் பண்ணையில நம்ம வந்து சாப்ளிங்ஸ், அதாவது நாற்றுகள், பனை நாற்றுகளை நிறைய நம்ம ஊண்டிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் நாற்றுகளுக்கு மேலே நம்ம இது வரைக்கும் ஊண்டியாச்சு. இந்த முறை இங்கே நாலு ஏக்கருக்கு பெரிய பனை தோப்பாக பனங்கொட்டை பனங்கொட்டை அதாவது பனை விதையிலேயே பனை தோப்பா உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஏன் நாற்று நாச்சியார் பண்ணை நாற்று போ போடுற நாச்சியார் பண்ணை இந்த இடத்துல வந்து பனங்கொட்டை போட்டிருக்குங்கிறதுக்கு காரணம், இது ஒரு மானாவாரி காடு. இங்க கிட்டத்தட்ட ஒரு நூறு இருநூறு ஏக்கருக்கு மேல ஆத்து பாசனம். பக்கத்துல வந்து ஒரு ஆத்தோ ஒரு ஆறோட ஒரு சேனல் வருது, திருமணி முத்தாறு அப்படின்னு சொல்லி நாமக்கல் மாவட்டத்துல ஓடுது. அதுக்கு மிக அருகில் உள்ள இடம் இது. கரிசல் மண், கருப்பு பிளாக் சாயில். ஆனா கரிசல் மண்ணிலேயே இப்படி ஒரு வளமான மண் ஆத்து படுகையில நான் பார்த்ததே கிடையாது. பொழு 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 பொழுன்னு அவ்வளவு அருமையான மண். இவ்வளவு அருமையான மண்ணில் வந்து பருத்தி போட்டிருக்கிறாங்க, மிளகா போட்டிருக்கிறாங்க, நிறைய சோளம் இருக்கு பார்த்தேன். இவ்வளவு இருக்கும் பொழுது ஏன் பனை விதை அப்படின்னா, இது ஒரு மானாவாரி காடா ஆயிடுச்சு. இங்கே வந்து தண்ணி சோர்ஸ் அவங்க வந்து பக்கத்தில் சேனல் ஓடினா கூட வர வருடம் முழுக்க அவங்களுக்கு வந்து அதில் தண்ணி இல்லை. அப்போ முழுக்க முள்ளு காடா சீம கருவேல் வந்து இதில் மண்டிருச்சு. அப்போ அவங்க வந்து லோ மெயின்டெனன்ஸு, இதில் வந்து தண்ணி ஊற்றி பனையை வந்து ரொம்ப பராமரிக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்படி பல சிந்தனைகள். அவர் அந்த இடத்தோட உரிமையாளர் வந்து சென்னையில் இருக்கார், ஐடி ஃபீல்டில் இருக்கார். அவர் வந்து அங்கே இருக்கும்போது சென்னையில் வந்து நொங்கு ஒரு கன்று வந்து பதிமூணு ரூபாலேருந்து பதினஞ்சு ரூபா, ஒரே ஒரு கன்று பதினஞ்சு ரூபா வரைக்கும் விற்கிறத பார்த்துட்டு ஏன் நம்ம பனையை வந்து போற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி சற்றேறக்குறைய ஒரு மூணே முக்கால்லேருந்து நாலு ஏக்கர் முழுவதும் பனை போட்டிருக்கிறோம். மானாவாரி காடுல வந்து நம்ம நாற்று வந்து முதல்ல போட்டிருக்கிறோம். அது போட்டதில் என்ன பிரச்சனை அப்படின்னு, மானாவாரி காடுகளில் வந்து பொதுவாக வந்து வேலி அமைப்புகள் சரியாக இருக்காது. அதே போல் தண்ணி சோர்ஸ், தண்ணி வந்து ஒரு போரு, ஒரு கிணறு, இந்த மாதிரி சோர்ஸ் இல்லாத இடங்கள்ல வேற வழியே இல்லை. நம்ம ஒரு தடவை நாற்று நட்ட பிறகு ஆடு மாடு கடிச்சு அவங்களுக்கு பணம் எல்லாம் விரயமாயிருச்சு. அப்போ இவரை தம்பி வந்து நம்மளை அணுகும் பொழுது அவர் நாற்று தான் கேட்டார். ஆனாலும் நம்ம வந்து இல்லை, மானாவாரி காடுகளில் வந்து நீங்கள் மழை சீசன், இது வேற சீசன் இல்லாமல் ஒரு மே மாதம் ஜூன் மாதம் வந்திருந்தா கூட விதைகள் கிடைச்சிருக்காது. அப்போ விதைகள் கிடைக்கிற பருவமாக இருக்கு. யாழ்ப்பாண விதைகள் இதை என் கையில் இருக்கிறதே நாலு விதை வச்சிருக்கிறேன். நாலு விதையும் நாலு வகையான விதை.
இது வந்து யாழ்ப்பாண விதை, துறக்க துற துறச்சின்னு நம்ம சொல்லுவோம், வெள்ளைக்காட்சி அல்லது துறச்சி வகையை சேர்ந்தது. இது வந்து கொஞ்சம் பெரிய சட்டிப்பனையை சேர்ந்தது. இப்படி ஒரு நாலு வகையில் உள்ள விதைகள் எல்லாத்தையுமே வந்து நம்ம கலந்து, துறை கருப்பின்னு ஒன்று இருக்குது, கருப்பு துறச்சின்னு ஒன்று இருக்குது, இப்படி எல்லாத்தையுமே கலந்து நம்ம வந்து இந்த நாலு ஏக்கரில் முழுக்க முற்று முழுதாக ஒரு பனை தோப்பு. நீங்கள் பார்க்கலாம் காணொலியில் ஒரு குழி, அதாவது இந்த பார்டர், இந்த வேலி வரப்பு அல்லது வேலி, அதில் வந்து அஞ்சு அடிக்கு ஒரு குழி, அஞ்சு அடிக்கு ஒரு குழி போட்டிருக்கிறோம். ஒரு குழிக்கு ரெண்டு விதை. விதை வந்து ஊன்றதை நீங்க பார்க்கலாம். இதுதான் வந்து இந்த விதை வந்து அந்த மரத்துல அந்த பழம் வந்து ஒட்டி இருக்கிற இடம் வந்து மேலே வர்ற மாதிரி நம்ம ஊண்டணும். தலைகீழ ஊண்டணும் அப்படின்னா சுத்தமா முளைக்காது, சுத்தமா முளைக்காது. அதே இது படுக்க போடலாம், இப்படி திருப்பி போடலாம். ஆனா அதை காட்டிலும் இப்படி குத்த வச்சு ஊன்றது தான் சரியான முறை. அதை தான் நம்ம செஞ்சிருக்கிறோம். ஏன் ஒரு குழியில ரெண்டு விதை அப்படிங்கிறதுக்கு ஏற்கனவே காணொலிகள்லேயே நம்ம சொல்லியிருக்கோம், திரும்பி சொல்றது கடமைப்பட்டிருக்கேன். ஏன் அப்படின்னா சமூக ஆர்வலர்கள் நிறைய பேர் இன்னைக்கு லட்சக்கணக்கான விதைகளை விதைக்கிறாங்க. ஒரு கோடி பனை விதைக்கிறேன்னு விதைக்கிறாங்க விதைக்கிறாங்க திருப்பி போய் அது முளைச்சு வருதாங்கிறது பாக்குறாங்களாங்கிறது எனக்கு சந்தேகமா இருக்கு. அதனால சரியான முறை இப்படி ஊன்றது. விதையோட பிரச்சனை என்ன அப்படின்னா ஜெர்மினேஷன் பர்சன்ட், அதாவது முளைப்பு திறன் வந்து மிக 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 குறைவு. முப்பது பர்சன்ட் விதைகள் வந்து முப்பது சதவீதம் முளைச்சு வந்துட்டாலே பெருசு. நீங்க பார்க்கலாம், பனை மரம் ஒரு பனை மரத்துல குறைந்தபட்சம் முந்நூறுல இருந்து ஐநூறு காய் இருக்கும். அப்ப ஐநூறு காய்கள்ல ஒரு மூணு கண்ணு இருக்கும். அப்ப இன்டூ மூணு போட்டீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு விதைகள் ஒரு மரம் வந்து உதிர்க்கிறதுக்கு உண்டான திறன் இருக்கு. ஆயிரத்தி ஐநூறு விதைகள், இத்தனை லட்சக்கணக்கான மரங்கள், அதுல வந்து எல்லா விதைகளும் முளைச்சிருந்துச்சு அப்படின்னா இன்னைக்கு தமிழ்நாடே பனங்காடா தான் இருக்கும். அப்ப அந்த விதை முளைச்சு வெளியில வந்து மரமாகறதுல ஏதோ ஒரு சிக்கல் இருக்கு. அப்ப அதை கருது கருத்தில் கொண்டுதான் நம்ம ஒரு குழியில ரெண்டு பனை விதையா போட்டிருக்கிறோம். இது மானாவாரி காடு, மழை பெய்யணும். அப்ப அந்த ஒரு நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்க, பனை விதைகளை ஊண்டிட்டோம்னா தண்ணி ஊத்த தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. மிக மிக தவறு. ஒரு உயிருக்கு தண்ணி இல்லாம எப்படி ஒரு உயிர் வந்து வளர்ச்சி அடையும்? குறைந்தபட்ச தண்ணீரா இருக்கும். வேணா அப்படி வேணா சொல்லலாம். பனை வந்து மற்ற தென்னை, என்னென்னமோ மற்ற மரங்கள் இருக்கு, சப்போட்டா இருக்கு, மா இருக்கு, அதுகளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணீர் தேவைப்படாட்டினாலும் பனை விதையும் முளைச்சு மரமா வரணும்னா சிறிதளவேனும் தண்ணி வேணும். அப்ப மழை பெய்யறதை நம்பி இருக்கிறதுனால ஒரு குழியில ரெண்டு விதை, குழிக்கு இரண்டு விதை போட்டிருக்கிறோம். அதே மாதிரி பார்டர்ல அந்த வரப்புல போடும் பொழுது அஞ்சடி, பொதுவா வந்து நாலடிக்கு ஒரு கண்டு தான் நம்ம வைக்கிறோம். பனைக்கு வந்து மூணு அடியே போதுமானது. ஆனா நாலடி நம்ம எப்பயுமே வைக்கிறோம். இப்ப இந்த முறை இந்த இடத்துல வந்து அவர் அவர் தம்பி இடத்தோட உரிமையாளர் கேட்டு கேட்டுக்கிட்டதுனால அஞ்சடிக்கு ஒரு குழி, ஒரு குழிக்கு ரெண்டு விதை போட்டிருக்கோம். அதே உள்ள வந்து தோப்பு முறையில் ஏற்கனவே பல காணொலிகளை சொல்லியிருக்கிறேன். நம்ம வந்து ஃபாலோ பண்றது, நம்ம பின்தொடர்றது எட்டுக்கு பதினொன்று போடுறோம். எட்டுக்கு பதினொன்றுங்கிறது வேற ஒன்றும் கிடையாது. எட்டு எட்டடி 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 போடும் பொழுது அதுக்கு மேலே சீராக நம்ம பனையை ஊன்றதுனால ஒரு பிளாட்ஃபார்ம், ஒரு ஒரு கட்டமைப்பு மேலே ஏறி அப்படியே நம்ம எல்லா மரங்களுக்கும் போகிற மாதிரி ரோப் ஆக்சஸ் அல்லது பிளாட்ஃபார்ம் எளிதாக நம்ம வந்து கட்டிக்கிடலாம். அதே மாதிரி இந்த பதினோரு அடிங்கிறது ஒரு ஃபோர்க் லிஃப்ட்டு, ஒரு டிராக்டரு, இது மாதிரி உள்ளே போய், ஏன்னா பனை ஏரிகள் மிக மிக குறைந்து அருகி போகிற காலமாக இருக்குது. அப்போ நம்ம மெஷினரிஸ் நோக்கி நம்ம பாயும் பொழுது இந்த பதினோரு அடிங்கிறது மிக அவசியமாக இருக்குது. எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்குது. இது வந்து சாலையோரத்திலிருந்து ஒரு நூறு ஏறக்குறைய ஒரு நூறு மீட்டர் உள்ள இருக்கு. பாதை வந்து வரப்பு தான், வயல் தான், பூராமே வயல், வயல் வரப்புல உள்ள பாதையாக தான் இருக்கு. எதிர்காலத்துல சரியான பாதை அமைப்பு இதுல உருவாக்குனாங்கன்னா நல்லா யோசிச்சு பாருங்க. நாலு ஏக்கர் ரெண்டாயிரம் பனை மரம், ரெண்டாயிரம் பனை மரம் கொண்ட ஒரு தோப்பு அப்படின்னா இன்னைக்கு அரசாங்கத்துல ரேஷன் கடை தோறும் கருப்பட்டி கொடுக்குறேன்னு இருக்காங்க. சில நாட்களுக்கு முன்னாடி உயர் நீதிமன்றத்துல ஏன் கள்ளு தடையை நீக்கக்கூடாது அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இந்த கள்ளு தடை நீங்கிறதுங்கிறது அரசியல் மாற்றம். அரசியல் மாற்றம் நிகழும் பொழுது எல்லாமே சரியா வரும், கள்ளு தடை நீங்கும், கருப்பட்டி அதிகபட்சமா தேவைப்படும். அப்ப பனைக்கு ஒரு பெரியது ஒரு பொட்டன்ஷியல், பெரியது ஒரு ஒரு சந்தை இருக்கு. அதோட பொருட்களுக்கு சந்தை மதிப்பு மிக மிக அதிகம். ஒடியல் மாவு இதெல்லாம் நம்மளே நாச்சியார் பண்ணையிலிருந்து பனங்கிழங்கு மாவு செஞ்சு கொடுக்குறோம், கருப்பட்டி கொடுக்குறோம், பதநீர் எடுத்து தான் பண்றோம், பதநீரை டைரக்டாகவும் விற்கிறோம். இப்படி பல பொருட்களை க கணக்கு பண்ணி பார்க்கும்போது ஒரு ஏக்கருக்கு குறைந்தபட்சம், எப்படி குறைந்தபட்சம் கணக்கு போட்டாலுமே ஒரு ஏக்கருக்கு ஐநூத்தி இருபது மரங்கள்ல இருந்து நம்ம கணக்கு போட்டா ஏழு லட்ச ரூபாயில இருந்து எட்டு லட்ச ரூபாங்கிறது குறைந்தபட்சம் மதிப்பா இருக்கு. தென்னை கூட, தென்னை நம்ம வேண்டாம்னு சொல்லல, தென்னை கூட இன்னைக்கு அவ்வளவு மதிப்புல வர்றதில்லை. ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஒரு ஏக்கருக்கு எடுக்கிறதுக்கே தவங்கி போய் தான் பண்றாங்க. அப்ப எதிர்காலத்தை நோக்கி பனைங்கிறதே எதிர்காலமா இருக்கு. பனையை அனுபவிக்க போறதும் எதிர்கால தலைமுறையா அதிகபட்சமா இருக்க போகுது. எதிர்காலத்துல இதுக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு பொருளாதார க கட்டமைப்பு வந்து இந்த நாட்டையே பனையை வச்சு பொருளாதார கட்டமைப்பு செய்யற அளவுக்கு இந்த பனையில அவ்வளவு பொருளாதாரம் இருக்குங்கிறத பார்த்து தான் நாலு ஏக்கர் முழுக்க போடுறாங்க. இன்னும் பத்து ஏக்கர் பதினஞ்சு ஏக்கர் இந்த மாதிரி நிறைய பேர் கேட்டுக்கிட்டு தான் வர்றாங்க. இந்த சீசன் முடிகிற வரைக்கும், அதாவது நவம்பர் வரைக்கும், நவம்பர் வரைக்கும் விதைகள் கிடைக்கும். செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், நவம்பர் முதல் வாரத்துல விதைகள் வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடும். இப்போ அது வரைக்கும் நாற்றுகள் காட்டிலும் மானாவாரி காடுகளில் போடும் பொழுது, தோப்பு தோப்புகளில் வைக்கும் பொழுது நாற்றுகளை வாங்கி ஊன்றதுல ஒரு தவறும் கிடையாது. ஏன்னா தண்ணி நம்ம கொடுக்க முடியும், ப்ராப்பர் ஃபென்சிங் இருக்கும், ஒரு வேலி அமைப்பு இருக்கும், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் மானாவாரி காடுகளில் போடும் பொழுது இந்த சீசன் இருக்கிறதுனால நல்ல தரமான விதைகள் நாச்சியார் பண்ணையில நம்ம வச்சிருக்கிறோம். யாழ்ப்பாண விதை நம்மகிட்ட இருக்கு, நாட்டு பனை விதையும் நம்மகிட்ட இருக்கு. இப்போ எஸ்விபிஆர் ஒன் அந்த ஹைபிரிட் வெரைட்டி ஒன்று இருக்கு. அரசாங்கம் வந்து இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அதை வந்து எஸ்விபிஆர் ஒன்றை கொண்டு வந்தாங்க. அது அந்த விதைகளும் நம்ம தேடி இந்த முறை வந்து சேமிச்சு மக்களுக்காக கொடுக்க இருக்கிறோம். விதைகள் வந்து நவம்பர் வரைக்கும் ஊண்டலாம். பனை தோப்பு உருவாக்க அல்லது வேலி அமைப்பாக வேலிகளில் வந்து போட்டு தர்றதுக்கு நாச்சியார் பண்ணையை எப்பொழுதும் நீங்கள் அணுகலாம். நன்றி, வணக்கம்.